ஏழு ஏழு விதமான மோட்சபுரிகள் இருக்கு. அது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அயோத்யா, மதுரா, மாயா, காஷி, காஞ்சி, அவந்திகா, புரி, துவாரவதி சைவ சப்தைதே மோக்ஷதாயிகாஹ அப்படின்னு ஏழு விதமான ஊர்கள்ல இருந்தாலே நமக்கு மோட்சங்கள் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு சொல்லிட்டு வரா. அதுல அயோத்தியாவும் ஒண்ணு. துவாரகா, துவாரவதி, துவாரகா, மதுரா, மாயாங்கிறது தான் நம்ம ஹரித்வார சொல்றோம். காஞ்சிபுரம் அதான் மோட்சபுரி, அதனாலதான் மோட்சலிங்கம்னு நம்ம சொல்லிட்டோம் இல்லையா? இந்த மாதிரி ஏழு விதமான ஊர்கள்ல இருக்கிறதுனால இது இந்த ஊர்களே மோட்சத்துக்கு வழிவகுக்கும் அப்படின்னு நமக்கு பெரியவாள்லாம் சொல்றோம். அதனால இந்த ஏழு ஊரும் ரொம்ப வசதியா சொல்லப்படுறது. அதுல வர்றது அயோத்தியா இல்லையா? அயோத்தியால சரயு அப்படிங்கிற நதி நதி இப்ப நம்ம எல்லாரும் போக போறோமே, அதுக்கு பேர் சரயு அப்படின்னு பேர். இந்த சரயு நதி என்ன அப்படின்னா மானசரோவம் அப்படின்னு நமக்கு இருக்கு. கைலாஷ் மானசரோவர்னு சொல்றோம் இல்லையா, அது பிரம்மாவால உருவாக்கப்பட்ட நதி மானசரோவர். அதுல இருந்து பிரிஞ்சு வந்ததுதான் இந்த சரயு. நமஸ்தே சரயூ தேவி
நமஸ்தே சரயூ தேவி
வசிஷ்ட தனயே சுபே
வசிஷ்டதனயே சுபே
பிரம்மாதி சகலைர்தேவைஹ
பிரம்மாதி சகலைர்தேவைः ரிஷிபிः
ரிஷிபிஹ முனிபிஹ நாரதாதிபிஹ
முனிபிः நாரதாதிபிः
சதா த்வம் சேவிதா தேவி
சதா த்வம் சேவிதா தேவி
ததா சகிருதிபிர்நரைஹ
ததா சகிருதிர்நரைः
மானசாச்ச
மானசாச்ச
சமாயாதே
சமாயாதே
ஜகதாம் பாபஹாரிணி
ஜகதாம் பாபஹாரிணி
ஸ்மரதாம் பஷ்யதாம் தேவி
ஸ்மரதாம் பஷ்யதாம் தேவி
பாபநாசோபடீயசி
பாபநாசோபடீயசி
ये पिबन्ति जलं देवी
ये पिबन्ति जलं देवी
त्वदीयं मत गतमत्वराः
त्वदीयं गतमत्पराः
स्नप स्ननपानं त
स्ननपानं च
न ते मातुः।
न ते।